போடு, நீ போடு.
சரி சார்.
அவர் தான் மட்டும் கட்டுவாரு.
எல்லாம் போதும். தூக்குண்ணா தூக்குண்ணா தூக்குண்ணா. சூப்பர்ண்ணா. வா கூட்டண்ணா. வரண்ணா. சரியான கூட்டண்ணா. இன்னும் இவ்வளோ பெரிய சிலை,
யோ இன்பராஜி, இன்பராஜி, இன்பராஜி வறுக்கிற மீனை இன்பராஜி.
என்ன இவ்வளோ பெரிய சிலை, என்னடா இது? அப்படியே காட்டுங்கண்ணா.
வாங்க வாங்க, இங்க வாங்க.
வா,
வேணாம் வேணாம், எடுத்து எடுத்துரும் எடுத்துரும்.
ஏன்னா ஒரு ஒரு மீன் ஒரு ஒரு கிலோ இருக்க மாட்டேங்குது. ரெண்டு மீனை காட்டுங்கண்ணா.
என் மூஞ்ச மட்டும் எடுத்து போய் காட்டு, கை பார்த்து
ரெண்டு சிலேபி எடுத்து அப்படி காட்டுங்க, காமிங்கண்ணா. அப்படி ரெண்டு சிலேபி.
போட்டோம்.
நீங்கள் தான் அந்த வீடியோ எடுக்கிறாளா? இல்லை, எதுக்கு டிவியில் எடுக்கிறதுக்கா?
ஓகே, நான் போட்டுறேன், வரால் போட்டுறேன்.
ஆ, ஒரு கிலோ நல்லா ஜிலேபி பெருசாக இருக்கு. அது வேற பேசாம வடாத்து வர விலை வயசை கற்றுக்கலாம் போட்டிருக்கு.
ஒரு நாளைக்கு அம்மடம்.
ஏன்
ஒரு ரவுண்டா பொறுமையாக ரவுண்டா போட்டுரு.
வேணா பொறுமையாக போடணும் அண்ணா. சரியான போடணும் அண்ணா. அண்ணா அண்ணா அள்ளிட்டோம். பத்து கிலோ, பத்து கிலோ. ஆ உழுந்துக்கலாம் உழுந்துக்கலாம். சூப்பர்ண்ணா. பத்து கிலோண்ணா, பத்து கிலோண்ணா. எல்லாம் போதுண்ணா. தூக்குண்ணா தூக்குண்ணா தூக்குண்ணா. சூப்பர்ண்ணா. போதுண்ணா. இது வந்தது வரையும் போதுண்ணா, வந்தது வரையும் போதுண்ணா. ஐயோ சாமி.
ஓடி போனது ஓடுனதுல கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்க வேண்டியதா இருக்கு. இல்லை இல்லை, அது அதுக்கு மேலே இருக்க முடியாது.
அதுதான் அந்த மூலையில் நின்னது என்பது. அந்த மீன் கீழே போகணும் பையில.
போங்க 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 போங்க.
இதை ஒரே வீச்சில் பிடிக்க வேண்டியது, ஒரு வீச்சில் வர வேண்டியது இது. ஆ
வண்டியில் கவர் இருந்தா.
சிக்கிக்கிச்சு போய்.
நம்ம ஊரில் யாராவது ஆள் மீன் வாங்குறது ஆள் இருந்தால் வர சொல்லு தம்பி. தம்பி மீனை எடுத்துகிட்டு போறீங்கன்னா
ம் எடுத்துட்டு போகிறேன். கீழே கீழே கொண்டு சொல்லு.
தண்ணியில் போடுறான்.
ஆ சரி, இதா வந்துட்டானா?
ஆ எடுத்துக்கலாமா? எத்துற போகுது.
நான் வரேன் பாரு. அது என்ன இடத்துல போகுது?
இருக்கட்டும்.
இருங்கண்ணா, எடுத்து போட்டோம்.
பையில எடுத்து போடுவோம்.
ம் சொல்லியா? ஆ போயிடுச்சுண்ணா, ரெண்டு மூணு போயிடுச்சுண்ணா. பெருசுலாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேண்ணா. வா, என்னடா இது, இன்னும் கொஞ்சம் பெருசுலாம் போயிடுச்சுண்ணா.
இது மிஸ் ஆயிடுச்சு.
ம் ம் அஞ்சு லட்சம் அதுதான்.
ம்.
அண்ணா அந்த பாக்கு எங்கே போகுது? ஓ, இதுக்கு தான் அங்கே போ அங்கே போனேண்ணா.
ஆ
இப்படி ஒரு ஐடியா இருக்கா?
சரி, எல்லாம் சிக்கி சேட் இருக்கு. எடுத்துட்டு போயிருக்கோம்.
ஆஹா என்னாரு எப்பயோ ஒரு ஒரு சிலேபி இப்போ தான் வந்தேன். ஒன்று ஒரு ஒரு சிலேபி எப்பயோ வருது. ரெண்டு பேர் நிற்கிறோம். ம் ஆ அவர் ஏதாவது பார்த்துட்டு வரோம்.
ஒரு போன புண்டைக்கு மட்டும் போச்சா இல்லை. நைட்டு எட்டு எட்டு எரிஞ்சு தான் இந்த வலையை நெஞ்சு வலிக்குது. இந்த வலையை வீசி நெஞ்சில் வலிக்காது ஒன்லி.
சைடாக சைடாக போயிருங்கண்ணா. நேருக்கு நேரம் எடுத்தால் தப்பிச்சிருது.
கூட்டமாக இருந்ததுண்ணே. ம் மீனே காணுமா?
ஆ இப்போண்ணா இப்போ தானே போகுது. ரெண்டு மீன் போனால் தெரிஞ்சா தெரியல உங்களுக்கு?
போச்சா?
ஆ
கூட்டமாக தான் போட்டான், கூட்டமாக தான் போட்டான்,
ஆ ரெண்டு மீன் இப்போ தான் போச்சு. இங்கே முனையில் வந்து தான் போச்சு.
கூட்டமாக தான் போட்டான்.
இதுதான் இருக்கா?
ம் ஏன் நம்படாது. முதல்ல வந்து போ
அவர் தான் மட்டும் கட்டுவார். கட்டுறதே அவர் தானே கட்டிட்டு இருக்காரு.
ம்
கிடக்கா ஓடிக்கா நோக்கி தெரியல.
நல்லா அது எண்ணெயில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ
மூணு தான் இருக்கு. மூணு வந்து ம் மீனில் என்ன கொடுத்தது? ரெண்டு கிலோ கொடுத்தது. ம் ம் அந்த பையன் அங்கே இருந்து கிடக்குண்ணா. தேவர் வெட்டி பண்ணா.
ஜொலிக்கும் சிலை.
நான் என்ன கேட்க போறேன்? அது என்ன சைஸ்? அதுக்குள்ள வலைய அவுக்கணுமா கேட்குறேன்.